கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வோம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார், அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். பிரியமானவர்களே, ஆபிரகாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார், அதை ஆண்டவரும் அவருக்கு நீதியாக கருதினார். ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் முதிர்ந்த வயதாகியும் குழந்தை இல்லை. ஆனால் ஆண்டவரோ உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருகச் செய்வேன் என்று கூறுகிறார். இவர்களுக்கோ குழந்தை இல்லை. சாராவின் கர்ப்பப்பையோ குழந்தை பெறக்கூடிய நிலையிலும் இல்லை. ஆனால் ஆபிரகாம் விசுவாசித்தார். உயிரற்ற சாராவின் கர்ப்பப்பையை இறைவன் உயிர் பெறச் செய்தார். அழகிய குழந்தையை கொடுத்தார். அவர் மூலம் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருகியது. எனவேதான் நாம் ஆபிரகாமை விசுவாசத்தின் தந்தை என்று கூறுகிறோம். நம்முடைய விசுவாசம் உறுதியானதாக இருக்க வேண்டும். உடலில்லாத உயிர் போல செயலில்லாத விசுவாசமும் செத்ததே. நாம் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை விசுவாசிக்கிறோம். ஆனால் சோதனைகள் ஏற்படும் போது காற்றினால் அலைக்கழிக்கப்படும் படகு போல நம் விசுவாசமும் சரிந்து விடுகிறது. நாமும் எந்த சூழ்நிலையிலும் இறைவன் மீதுள்ள விசுவாசத்தை இழக்காமல் இருக்கும்போது அவர் நம் வாழ்விலும் அற்புதங்களை செய்வார். அவர் வழியே இல்லாத இடத்திலும் நமக்காக புது வழியை உருவாக்குவார். சாத்தியமே இல்லாத இடத்திலும் நம்மை சரித்திரம் படைக்கச் செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நாமும் ஆபிரகாமை போன்று இறைவனை உறுதியாய் பற்றி கொள்வோம். நம்முடைய விசுவாசத்தை உயிர் பெறச் செய்வோம். அன்பு இறைவா, துன்ப வேளைகளில் நாங்கள் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் படகு போல அங்கும் இங்கும் சாயாமல் எப்போதும் உம்மீது உறுதியான விசுவாசத்துடன் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.